நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம சிவாயவே ஞானமும் கல்வியும் நம சிவாயவே நான் அவின்றே துமே நம சிவாயவே நான் அறிவிச்செய்யும் நம சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு திருவடிவங்களை தொடர்ந்து சிவபெருமான் ஏற்றுக்கொண்டு அருளாளர்களுக்கு அருள்வதற்காக அந்த மானிட வடிவங்களை பற்றி தொடர் சிந்தனையாக பார்த்துக்கிட்டு வர்றோம். அதில் சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டி இருக்கிற நாயன்மார்களுக்கு அருளிய சிவ வடிவங்களை பற்றி நம்ம தொடர் சிந்தனையாக பார்க்குறோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ilayankudi மாற நாயனாருக்கு உய்விக்க வந்த அடியார் வேடம். ilayankudi அப்படிங்கிற ஊரில் உழவு தொழில் புரிகிற வேளாளர் குடியினராக மாறனார் அப்படிங்கிறவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு விவசாய தொழிலில் ஏராளமான வருமானம் கிடைச்சு செல்வங்கள் குவிந்து கொண்டு இருந்தது. இருந்தாலுமே அவர் சிவபக்தியையும் சிவனடியார்களுக்கு தொண்டு புரிதலுமே உண்மையான சிவ செல்வம் அப்படின்னு கருதிக்கிட்டு இருந்தனால தன்னுடைய இல்லத்திற்கு எந்த நேரத்திலையும் சிவனடியார்கள் யார் வந்தாலும் அவர்களுக்கு சோர் இடுறத பெரும் தொண்டாக பிறவி பயனாக கொண்டு இருந்தார் மாறனார். அவருடைய செல்வ நிலையினுடைய பரப்பு ரொம்ப பெருசாக இருந்தது. இந்த நிலையில சிவபெருமான் ஒரு எண்ணம் கொண்டார். சிவனடியார்களுக்கு சோறிடும் திருத்தொண்டை மாறனார் செல்வ நிலையில மட்டும் இல்லாம வறுமை நிலையிலும் தளராது செய்யும் வல்லமை கொண்டவர் அப்படிங்கிறத உலகோர்க்கு உணர்த்துறதுக்கு சிவபெருமான் விரும்பினார். அதனால மாறனாருடைய செல்வ வளம் மெல்ல மெல்ல தேய்ந்து மறைந்து போகுமாறு செஞ்சார். வறுமை நிலை வந்தாலுமே அடியார்களுக்கு சோறிடுற திருத்தொண்டை வந்து குறைவில்லாமல் அவர் செஞ்சுட்டு வந்தார். இந்த நிலையில ஒரு நாள் சிவபெருமான் சிவனடியார் போல் வேடம் தாங்கி மழை பொழிந்து கொண்டிருக்கிற இரவுல மாறனாருடைய வீட்டு கதவை தட்டுனார். மற்றவன் செயல் இன்ன தன்மையதாக மாலையனான அக்கொற்ற ஏனமும் அன்னமும் தெரியாத கொள்கையராயினார் பெற்றும் ஊர்வதும் இன்றி நீடிய பேதையாளுடன் இன்றியோர் நற்ற வந்த வத்தவர் வேடம் மேற்கொடு ஞாலம் உய்த்திட நன்னினார்.
மாறனார் சிவனடியாரை எதிர்கொண்டு வரவேற்றார். மழையில நனைஞ்சிருக்கும் அடியாருடைய உடலை ஈரத்தை தொடச்சு அவரை நல்லதொரு இடத்துல அமர செஞ்சார். மாறனாரும் அவர் தன் மனைவியாரும் பல நாட்களாக பட்னியில வாடிக்கிட்டு இருந்த போதும் சிவனடியாருக்கு சோறிட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு என்ன வழி அப்படின்னு சிந்திச்சாரு. அதன் பயனாக அன்னைக்கு பகல் பொழுதுல வயல்ல விதைச்சிருக்கிற நெல் இருக்கு, ஆனால் நல்ல மழை பெஞ்சிருக்குங்கிறதுனால அந்த நெல்லெல்லாம் மேலே மிதந்துக்கிட்டு இருக்கும், அதை போய் நீங்கள் அள்ளி கொண்டு வாங்க அப்படின்னு சொல் அவர் மனைவி சொல்ல, இவர் ஒரு கூடையை வாரிக்கொண்டு போய் அங்கே இருக்கிற நெல் மணிகளை எல்லாம் அள்ளி ஒரு கூடையில் போட்டு மிதக்கிற நெல் முளைகளை எல்லாம் தன் கூடையில் நிரப்பி கொண்டு வந்தார். கூரையில் இருக்கிற கொம்புகளை முறித்து தீ மூட்டினார். நெல் முளைகளை வறுத்து உரல்ல குத்தி அரிசியாக்கினார். இனிய சோர் சமைச்சார் அந்த கற்புக்கரசி. அவர்கள் வீட்டு கொல்லையில் முளைச்சிருக்கிற சிறு கீரைகளையும் பூசணி முதலானவற்றையும் புன்சை குறும் பயிர்கள் சமைக்கப்பட்டு கறிகளாக ஆக்கினாங்க அவங்க மனைவி. விருந்து தயாரானதும் சிவனடியாரோட துயிலை நீக்கலானார். உடனே சிவனடியார் வேடம் தாங்கியிருந்த சிவபெருமான் ஜோதி வடிவாய் எழுந்து தோன்றினார். பின்னர் காலை ஊர்தியில உமாதேவி அவரோடு அவர்களுக்கு காட்சி தந்து அருளினார். அன்பனே என்பர் பூஜை அளித்த நியநங்கினோடும் என் பெருந்தலத்தையெய்திரு இரு நிதிக்கிழவன்றானே முன்பெரு நிதிய மேந்தி மொழிவழியேல் ஏவல் கேட்ப இன்பமார்ந்த திருக்க வென்றே யருள் செய்தானெவர்க்கு மிக்கான் அப்படின்னு இந்த புராணத்தில் ilayankudi திருநாயன்மாருடைய maaranaayanaar தொண்டை சிறப்பித்து பாடி நமக்கு அருள் சொல்லியிருக்காரு சேக்கிழார் பெருமான். தொடர்ந்து மற்ற நாயனார்களுக்கு அருளிய திருவடிவங்களை அடுத்த பதிவுகளில் நம்ம சிந்திப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.